ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் 10, இரண்டாம் திருமொழி 10வது பாசுரம். பெருமா உரலில் பிணிப்புண்டிருந்து அங்கு இருமா மருதம் இருத்த இப்பிள்ளை குருமா மணிப்பூன் குலாவித் திகழும் திருமார்பு இருந்தவா காணீரே சேயிழையீர் வந்து காணீரே. பெருமா உரலில் பிணிப்புண்டிருந்து அங்கு இருமா மருதம் இருத்த இப்பிள்ளை குருமா மணிப்பூன் குலாவித் திகழும் திருமார்பு இருந்தவா காணீரே சேயிழையீர் வந்து காணீரே. பெருமா உரலில், பெருவுரலில் போட்டால் போகிறோம், மா உரலில் போட்டால் போகிறோம், மிகப்பெரிய உரலிலாம், மிகப்பெரிய உரலோடு பிணிப்புண்டு இருந்து கட்டுப்பட்டிருந்து, ஆட்சி கட்டி போட்டால் பெரிய உரல்ல, மிகப்பெரிய உரல், அதான் பெருமா உரலில் பிணிப்புண்டிருந்து கட்டுப்பட்டிருந்து அங்கு அந்த தரையில் இரு மா மருதம், இரண்டு பெரிய மருத மரங்களை இருத்த முறித்து தள்ளின இப்பிள்ளை. அர்த்தம் புரியுது உங்களுக்கு? பெருமா உரலில் பிணிப்புண்டிருந்து அங்கு இருமா மருதம் இருத்த இப்பிள்ளை, இருத்தன்னா முறித்து தள்ளின இந்த பிள்ளை, இந்த கண்ணபிரானுடைய அவனுடைய எண்ணத்தை பார்க்கணும் நம்ம. குருமா மணிப்பூன் குலாவி திகழும். இந்த குருமா, குருன்னு அர்த்தம்னா நல்லா பாலிஷ் ஆகிருக்கு, இயற்கையாகவே பாலிஷ் ஆகிருக்கும், இல்லை மனுஷா பாலிஷ் பண்ணியிருப்பா. அதனால் மழை மழைன்னு இருக்கிற மாமணிப்பூன், பெரிய மணி, அதனால் செய்யப்பட்ட ஒரு ஆபரணம். அது கௌஸ்துப ஆபரணம். மணிப்பூன் கௌஸ்துபம் அப்படிங்கிற மாலை அணிஞ்சிருக்கான் கண்ணை அதுன்னு சொல்லிட்டு எதை கௌஸ்துபமாகவே சொல்லிவிட்டுறா பெரியவா. அது மாதிரி குருமா மணிப்பூன் என்றது கௌஸ்துப ஆபரணமானது குலாவி திகழும். அது அசைந்து அசைந்து ஆடுகின்ற குலாவி திகழும். குழந்தை நடக்கிறது ஆடுறது அந்த கழுத்தில் அது எங்கேயும் எங்கேயும் போயிட்டு வருது. எது? இந்த கௌஸ்துபம், கௌஸ்துப மணி இருக்கிற அந்த ஆபரணம். குருமா மணிப்பூன் குலாவி திகழும் திருமார்பு இருந்தவா காணீரே. பெருமானுடைய திருமார்பு இருந்த அழகை காணீர், திருமார்பு இருக்கிற அழகை காணீர், திருமார்பு இருந்தவா காணீர் சேயிழையீர் வந்து காணீரே. சேயிழைனா செவ்விய சிறந்த இழைன ஆபரணங்களை அணிந்திருக்கிற பெண்களே வந்து காணீர் அப்படிங்கிற சேயிழையீர் வந்து காணீரே. திருமார்பு இருந்தவா காணீரே சேயிழையீர் வந்து காணீரே. அதான் இந்த பாசுரத்தோட மெசேஜ். மேலே இருக்கிறதெல்லாம் டிஸ்கிரிப்ஷன். பாசுரம் படிக்கலாமா? பெருமா உரலில் பிணிப்புண்டிருந்து அங்கு இருமா மருதம் இருத்த இப்பிள்ளை குருமா மணிப்பூன் குலாவித் திகழும் திருமார்பு இருந்தவா காணீரே. சேயிழையீர் வந்து காணீரே. திருந்தவா மார்பு இருக்கின்ற அழகை வந்து பாருங்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.